அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாநாயகன் திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, அவர் துணைவியார் அவர்களே மற்றும் அவர்கள் குடும்பத்தார் அவர்களே, விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி சென்றிருக்கும் சீனியர் டிடிஎம் திரு விமல் அவர்களே, நடராஜன் அவர்களே, ஏடிஎம் சாந்தி அவர்களே மற்றும் மேடைக்கு அந்த பக்கம் இருக்கும் அதிகாரிகளே, தோழர்களே, தோழியர்களே, ராமகிருஷ்ணன் வந்து 40 வருஷம் அப்படின்றாங்க, 39 வருடங்களாங்க. அப்போ டோட்டலாக அவரோட அப்ரண்டிஸ் எல்லாமே சேர்த்தோம்னா 40 இயர்ஸ்ன்றாங்க. ஸோ ஆனால் அவர் இளமையாக தான் இருக்கிறாரு, இன்னும் சுறுசுறுப்பாகவும் இயங்கி கொண்டு இருக்கிறார். அவரை பார்த்தா பணிமூப்பு அடையவர் போல் தெரியவில்லை. ஏன்னா தொடர்ந்து 2-3 வாட்டி இந்த அழைப்பையே வந்து அவர் விதவிதமாக எனக்கு கொடுத்தாரு. நேற்று தானங்க வந்தீங்க அப்படின்னா, சார் அது வந்தது அது வேறு, 10:30க்குள்ளே யமகண்டம் அது ஏதோ சொன்னார், 10:30க்கு மேலே யமகண்டம் வரணும், அதனால் உங்களை பார்த்தேன், சீனியரை பார்த்தேன், டிஎம்மை பார்த்தேன் அப்படின்னு ஒரு விரைவாக ஒரு இதை வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து இது பண்ணார். அதுக்கப்புறம் திருப்பி நேற்று ஒரு வாட்டி வந்தார். ஸோ இன்றைக்கும் வந்தார். ஸோ அவர் வந்து எல்லாம் சொல்ல இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்களை வச்சு கணிக்கும்போது அவர் பம்பரம் போல் இயங்கி இருக்கிறார். மற்றும் அவங்க குடும்பத்தார் பேசும்போது அது ஒரு ஒளி விளக்காக இருந்திருக்கார், ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்திருக்கிறார். அதுதான் வந்து சொல்லுவார், நீங்கள் எங்கள் ஊர் மாப்பிள்ளை அப்படின்னுவார். என் ஒய்ஃபே வந்து கன்னியாகுமரின்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் சொல்லிக்குவேன், நான் கன்னியாகுமரி அப்படி தான் அப்படின்னு. என் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டை மாற்றிட்டேன் நான். ஹோம் டவுனே வந்து கன்னியாகுமரி தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம எங்கே கட்டிக்கிட்டு போகிறோமோ அங்கே தானே ஹோம் டவுனு. ஸோ அதனால் அதையே மாற்றிட்டேன் நான். அதனால் நீங்கள் சொல்கிறது 100% இதுதான். ஏன்னா இல்லை எங்கள் அம்மா எங்கள் வீட்டு அம்மா வீடு அங்கே தான் இருக்குது, அதுக்கு மேலே நான் தாண்ட முடியாது. ஸோ அப்படி ராமகிருஷ்ணன் அவர்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அப்புறம் அவர் நிறைய சமூக தொண்டுகள் நிறையா பேருக்கு வந்து அந்த காலத்துலேருந்தே ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் அந்த வீட்டு மனை பிரித்தது இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் இல்லாதனால தான் நம்ம இப்பயும் வந்து ஒரு வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் இருக்கும் பொழுது நாங்கள் அந்த காலத்தில் வந்து சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, லேட்டாக பிறந்துட்டோம், லேட்டாகவும் வந்து துறைமுகத்தில் லேட்டாகவும் வந்து சேர்றோம் நாங்கள். ஏன்னா 25,000 சொன்னாங்க, 40 வருட காலங்கள் துறைமுகத்தில் கடினம் தானே அப்படின்னா எங்களுக்கு 25 வயசு 25 வருடத்துலேயே நாக்கு தள்ளுது ஒவ்வொரு வேலைக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு.
ஸோ 2000ல் ஜாயின் பண்ணி நாங்களும் படிப்படியாக வந்துட்டுருக்குறோம். ஸோ நீங்கள் எல்லார் அன்பையும் பெற்றிருக்கிறீர்கள், எல்லாருக்கும் நல்லது செய்திருக்கிறீர்கள். உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்கள் உடன் பணி செய்தவர்களுக்கும் நிறைய செய்ததனால் அந்த புண்ணியங்கள் வந்து உங்களை காப்பாற்றி கொண்டு போகும். நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் அதே மாதிரி சமூக தொண்டாற்றுங்கள். எங்களுக்கும் வந்து பாருங்கள், நாங்களும் உங்களால் பயனடைஞ்சிக்குவோம். இன்றைக்கி தான் தெரியுது எனக்கு. ஸோ அதனால் உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. நீங்கள் என்றைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தாருடன் நல்லா சந்தோஷமாக இந்த ரிட்டையர்ட் லைஃப்பை கழிக்கணும்னு நான் எல்லாம் வல்ல விரைந்து வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.